Hello friends, welcome to newstamilonline. ஒவ்வொரு நாளுமே இந்த உலகத்தோட ஏதாவது ஒரு மூலையில பிரமிக்க வைக்கிற புதுவிதமான விஷயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. அந்த வகையில பார்த்தா மிரட்டக்கூடிய மர்மங்கள் பூமியோட ஒவ்வொரு பகுதிகளையும் மனிதர்களோட வருகைக்காக இன்னமும் காத்துக்கிட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட பல மர்மமான விஷயங்கள் இன்னுமே கூட விஞ்ஞானிகளோட மண்டையை குழப்பிக்கிட்டே தான் இருக்கு. இப்படிப்பட்ட மர்மமான கண்டுபிடிப்புகள் நிலப்பகுதிகள்ல மட்டும் இல்லாம உறைஞ்சு போன பனிக்கட்டுகளுக்கு அடியிலையும் மறைஞ்சு போய் தான் இருக்கு. அப்படி ஐஸ்க்கு அடியில மறைஞ்சிருந்த சில வினோதமான மர்மமான கண்டுபிடிப்புகளை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் வேலை நடந்துகிட்டு இருக்க எல்லா பரபரப்பான விஷயங்களையும் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காவும் யூஸ்ஃபுல்லாவும் இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். முதல்ல நாம பார்க்க போறது லியூபாதி மேமோத். அனிமேஷன் படங்கள்ல வர்ற மாதிரி ஊலி மேமோத் யானைகள் குழந்தைகள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆனா பாலூட்டி வகைகளை சேர்ந்த இந்த பிரம்மாண்டமான உயிரினம் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடியும் இந்த பூமி மொத்தமா ஆதிக்கம் செலுத்தி வாழ்ந்த ஒரு யானை இனமா தான் இருந்திருக்கு. கடந்த மே ரெண்டாயிரத்தி ஏழாம் வருஷம் மான்களை வேட்டையாடுறப்போ யூரிக் கியோடோங்கிற அந்த மனிதனும் அவரோட மூணு மகன்களும் உறை பனியில சூழப்பட்ட இடத்துல இருந்து நல்ல பதப்படுத்தப்பட்ட நிலையில இருந்த கூலி மேமத்தோட மம்மி ஒன்ன எதிர்பாராத விதமா சைபீரியாவோட யாமல் பெனின்சுலா பகுதியில இருந்து கண்டுபிடிச்சாங்க. ரஷ்யாவை ஒட்டின வடதுருவ பகுதியில கண்டுபிடிக்கப்பட்ட இந்த ஆரஞ்சு போன மேமுத் யானை ஆராய்ச்சியாளர்கள் சோதனைக்கு உட்படுத்தி பார்த்ததுல அது நாற்பதாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இந்த பூமியில வாழ்ந்த உயிரினங்கிற விஷயம் தெரிய வந்தது. எல்லாரையுமே ஆச்சரியப்படுத்தியும் இருந்தது. ரஷ்யன் லாங்குவேஜ்ல லியூபானு பெயர் வைக்கப்பட்ட இந்த மேமுத் மம்மி தான் ரஷ்ய சைபீரியா பனிப்பகுதியில இது வரைக்கும் கிடைச்ச மேமுத் தொல்பொருட்களிலேயே ரொம்ப பழமையான விஷயம். அதோட பெண் யானை குட்டியான இத ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல அதோட வயிற்றுல நிறைய சேறு இருந்ததுதான் அது இறந்து போக முக்கியமான காரணங்கிறதும் தெரிய வந்தது. இப்போ இத ரஷ்யாவோட மியூசியம் ஒண்ணுல வச்சிருக்காங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறது five thousand year old shoe. சுவிட்சர்லாந்தோட ஆற்று பகுதிக்கு அடியில ஐயாயிரம் வருடங்களுக்கு பழமையான ஷூ மாதிரியான ஒரு பழங்கால காலணிகளை கண்டுபிடிச்சிருந்தாங்க. ஆய்வாளர்கள் புதிய கற்காலத்தை சேர்ந்ததான இந்த ஷூவை மரத்தோட பட்டைகளை உபயோகப்படுத்தி தயாரிச்சிருக்காங்க. இந்த கண்டுபிடிப்பு மூலமா மனிதர்களுக்கு செருப்பு அணியக்கூடிய பழக்கம் இன்னைக்கோ அல்லது ஆயிரம் வருடங்களுக்கு முந்தியோ ஏற்படல. ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே மனிதனுக்கு செருப்பு அணியிற பழக்கம் இருந்திருக்கிற விஷயம் இது மூலமா தெரிய வருது. அடுத்ததா நம்ம பார்க்க போறது oil and wood feeders. Minnesota யூனிவர்சிட்டியை சேர்ந்த பிளான்ட் பேத்தாலஜிஸ்டான ராபர்ட் பிளான்ட் செட்டிங்கிற அந்த நபர் மூன்று வகையான தனித்தன்மை வாய்ந்த புது பூஞ்சை இனங்களை அண்டார்டிகா பகுதியில கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் எங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்துக்கு இடைப்பட்ட காலங்கள்ல அண்டார்டிகா எக்ஸ்பிஷனுக்காக இங்க வந்த நபர்களோட கூடாரங்கள்ல இருந்து மரத்துல வளர்ந்த புதுவிதமான இந்த பூஞ்சைகளை அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க.
பல நூறு வருஷங்களை தாண்டியும் இன்னும் அந்த கூடாரத்துல இருந்த எந்த ஒரு பொருட்களும் உறைபனி சூழ்நிலை காரணமா கெட்டு போகாம இருந்திருக்கு. அங்க கண்டுபிடிக்கப்பட்ட இந்த மூன்று வகையான பூஞ்சைகளும் பூமியோட மனிதர்கள் வாழ்ற நிலப்பரப்புல இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்ட பூஞ்சைகளோட ஒத்து போகாம ரொம்பவும் வித்தியாசமானதாக இருந்திருக்கு. இது மூலமா அண்டார்டிகாவும் நிறைய புதுவிதமான உயிர் மூலக்கூறுகளை உள்ளடக்கினதாதான் இருக்கலாங்கிற கருத்தை விஞ்ஞானிகள் உறுதிப்படுத்தி இருக்காங்க. அடுத்ததா ஜான் டோரிங்டன். நம்ம வாழ்ற இந்த உலகத்தோட ஒவ்வொரு பகுதியும் எல்லைகளும் இன்னைக்கு கூகுள் மேப் வழியா நமக்கு ரொம்ப ஈஸியா தெரிய வருதுன்னா அதுக்கு பின்னாடி நிறைய கடந்த கால மனிதர்களோட துணிச்சலான கடற்பயணங்களும் தியாகங்களும் அது மூலமா கிடைச்ச குறிப்புகளும் தான் முக்கிய காரணமா இருக்கு. சேட்டலைட் உதவியோட இன்னைக்கு உலகத்தோட ஒவ்வொரு பகுதியும் நம்ம அடையாளம் கண்டுபிடிச்சாலும் கடற்பயணிகள் நூறு இருநூறு வருஷங்களுக்கு முன்னாடி அவங்க உயிரையே பணயம் வச்சு வருட கணக்குல மேற்கொண்ட பயணங்கள் தான் மிக முக்கியமானதுன்னே சொல்லலாம். அப்படி வட துருவத்தோட ஆராய்ச்சி செய்யப்படாத பகுதிகளை கண்டுபிடிக்க கனடாவோட நுனாவுட்டுங்கிற இடத்துல இருந்து ஒரு வடமேற்கு பாதையை கண்டுபிடிக்க ஆசிய பகுதி அடைகிறதுக்காக ஒரு குழுவோட ஆபத்தான பயணத்தை ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்தாம் வருஷம் மேற்கொண்டவங்க தான் இந்த ஜான் டூரிங்டன். ஆனா எதிர்பாராத விதமா அந்த பயணத்துல முதல் மரணமும் இவரோடதுதான். இருந்தாலும் குறிப்பிட்ட இடத்துல பனி நிறைஞ்ச ஒரு இடத்துல அவர் அடக்கம் பண்ணிட்டு மற்ற பயணிகள் மேற்கொண்டு பயணத்தை தொடர்ந்தாலும் அவங்களுக்கு குளிர தாக்கு பிடிக்க முடியாம இறந்துதான் போயிருக்காங்க. அப்புறம் பல வருஷங்கள் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் வருஷம் கிங் வில்லியம் ஐலாண்ட்ல டோரிங்டனோட பாடி மம்மியா உறைஞ்சு போயிருந்த நிலையில கண்டெடுக்கப்பட்டிருந்தது. அந்த உடல்களை ஆராய்ச்சிக்கு உட்படுத்தி பார்த்ததுல அவருக்கு தீவிரமான நிமோனியா பாதிப்பு இருந்தது. அதனாலதான் அவர் இறந்தே போயிருக்கிற விஷயம் ஏறத்தாழ நூற்றி பத்து வருடங்கள் கழிச்சு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது என்டூரன்ஸ். இருபதாம் நூற்றாண்டோட ஆரம்பத்துலதான் அண்டார்டிகாவை தேடி நிறைய எக்ஸ்போஷன் பண்ற குழுக்கள் பயணம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுல குறிப்பிடும்படியான ஒரு குழு தான் சர் எர்னல் ஷாக்கல்டனோட கப்பல்ல பயணம் செஞ்ச குழு. ஆனா எதிர்பாராத விதமா கப்பல் அண்டார்டிகா ஐஸ் பாறையில மோதி மூழ்கி போனதுல இவர் மட்டும் உயிர் பொழைச்சு போட் மூலமா தப்பிச்சிருக்காரு. அப்படி மூழ்கி போன அந்த கப்பலை சரியா நூறு வருஷம் கழிச்சு ஐஸ் பிரேக்கர் உதவியோட மூவாயிரம் அடி ஆழத்துல கண்டுபிடிச்சிருந்தாங்க. அந்த காட்சி தான் இது. அடுத்ததா நம்ம பார்க்க போறது ஓல்டஸ்ட் சீட். கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் வருஷம் ரஷ்யா, ஹங்கேரி மற்றும் அமெரிக்காவை சேர்ந்த விஞ்ஞானிகள் குழு சைலண்ட் ஸ்டெனோபைலாங்கிற தாவரத்தோட பழமையான விதை ஒண்ணு அமெரிக்காவோட கோல்மேன் ரிவர் பக்கமா கண்டுபிடிச்சிருக்காங்க. பொதுவா பூக்கும் தாவரமான இது சைபீரியால மட்டும் வளரக்கூடியது. அப்படிப்பட்ட இந்த செடியோட பழமையான விதைகள் அமெரிக்காவில முப்பத்தி எட்டு மீட்டர் ஆழத்துல உறைஞ்சு போன நிலையில கண்டுபிடிக்கப்பட்டதுதான் ஆச்சரியமான ஒன்னா இருந்தது. இந்த விதைகளோட கூடவே பழங்கால அழிஞ்சு போன மிருகங்களான மேமுத் பைசன், ஊலி ரைனோசரஸ் மாதிரியான உயிரினங்களோட எலும்பு துகள்களும் கிடைச்சிருந்ததுனால ரேடியோ கார்பன் டேட்டிங் ஆராய்ச்சிகளுக்கு உட்படுத்தி பார்த்ததுல அது ஏறத்தாழ முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷங்களுக்கும் பழமையானதுங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. அப்படின்னா முப்பத்தி ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி அமெரிக்கா உள்ளிட்ட பல பகுதிகளும் ஐசிஏஜ் காலகட்டத்துலதான் இருந்திருக்கணுங்கிற விஷயமும் இது மூலமா உறுதியாகுது. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது two thousand years old bones.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் வருஷம் விசித்திரமா தோற்றமளிச்ச மனித மண்டையோடு ஒண்ணு அண்டார்டிகாவோட ஐலாண்ட் பக்கமா ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருந்தாங்க. தொடர்ந்து அந்த பகுதியை ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுல மனித தொடையெலும்பு ஒண்ணு கிடைச்சிருந்ததோட அதை ஆராய்ச்சிக்கு உட்படுத்தி பார்த்ததுல அது ஒரு பெண்ணோட எலும்புங்கிறதும் அந்த எலும்பு மண்டையோடும் சிலி நாட்டு பெண்களோட மரபணுக்களோட ஒத்து போயிருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. ஏறத்தாழ இருபதுல இருந்து இருபத்தி எட்டு வயசுக்குள்ள இருந்த அந்த பெண் ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தொன்பதுல இருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஐந்தாம் வருஷத்துக்கு இடையில அவங்க இறந்து போயிருக்கலாம்னு கணிச்சிருந்தாங்க. அண்டார்டிகால இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்ட மனித எச்சங்களையே இதுதான் ரொம்பவும் பழமையானதுங்கிறதையும் தாண்டி விலங்குகளோட புதை படிமங்களையும் தாண்டி மனித இனத்தோட தடயமான இது முக்கியமான ஒன்னாவே பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம அண்டார்டிகாவில பெருசா எக்ஸிபிஷனே நடக்காத காலகட்டத்துல சிலி நாட்டை சேர்ந்த ஒரு பொண்ணோட எலும்புகள் மட்டும் எப்படி அங்க கிடைச்சதுங்கிற கேள்விக்கான பதில் இன்னமும் மர்மமா தான் இருக்கு. இதனாலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு அப்புறம் நிறைய உலக நாடுகள் தங்களோட ஆராய்ச்சியை அண்டார்டிகா வரைக்குமே விரிவுபடுத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது மோலி வைரஸ். உறைஞ்சு போன ஐஸ் நிறைந்த பகுதிகளில் ரொம்பவே பிரிசர்வ் செய்யப்பட்ட பழங்கால உயிரினங்களோட தொல்லியல் படிமங்கள் சிக்கி இருக்கிறத தான் நம்ம இது வரைக்கும் பார்த்திருப்போம். ஆனா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷம் ஒரு ஆராய்ச்சியாளர்கள் குழு சைபீரியாவோட நிரந்தர உறைபனி சூழ்ந்த ஒரு இடத்தை ஆராய்ச்சி பண்ண போனப்போ அங்க இருந்து உறைஞ்சு போன பனிக்கட்டிக்கு அடியில இருந்த தண்ணீர்ல எதிர்பாராத விதமா வைரஸ் சாம்பிள் ஒண்ணு கிடைச்சிருக்கு. மைக்ரோஸ்கோப் வழியா அதை பார்த்தப்போ அது உருவத்துல ஒரு பெரிய வகை வைரஸ்ங்கிறதும் நார்மலா இது வரைக்கும் மனிதனால கண்டுபிடிக்கப்பட்ட வைரஸ்களை விடவும் பத்து மடங்கு பெரியதா இருந்ததை மோலி வைரஸ்னு குறிப்பிட்டிருந்தாங்க விஞ்ஞானிகள். இந்த வகையான வைரஸ்கள் ஜியான் வைரஸ்ங்கிற ஒரு குரூப்பை சேர்ந்தது. ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஜெனடிக் மெட்டீரியல்ஸ், அதாவது ரேரான மரபணு மூலக்கூறுகளை கொண்டிருந்தாது எல்லாமே ஆயிரம் வருஷங்களுக்கு மேலாவே உறைஞ்சு போன நிலையில சைபீரியா பகுதியில உயிர் வாழ்ந்துட்டு வந்திருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த வைரஸ லேப்ல வச்சு சோதிச்சு பார்த்ததுல அது முப்பதாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இருந்தே சைபீரியா பகுதிகளில் வாழ்ந்து வந்ததும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்ததா கிரையோஹோனைட் ஹோல்ஸ். கிரீன்லாண்ட்ல இருக்கிற ஐஸ் நிறைஞ்ச பகுதிகள் வழியா ஸ்வீடிஷ் எக்ஸ்ப்ளோரர் ஒருத்தர் நடந்து போனப்போ கட்டிகள் மேல துளை விழுந்த மாதிரியான பகுதிகளை ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதுகள்லயே கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த சிலிண்ட்ரிக்கல் ஷேப்ல இருந்த ஹோல்ஸுக்கு கிரையோகோனைட் ஹோல்ஸ்னு பேரும் வச்சிருக்காங்க. குழிக்குள்ளால தண்ணீர் உறைஞ்சு போயிருக்கிற அதே சமயத்துல அதுல சில பாறை துகள்களும் நுண்ணுயிர்களுமே கலந்து இருக்குங்கிற விஷயத்த பின்வந்த காலங்கள்ல தான் கண்டுபிடிச்சிருந்தாங்க. ஆரம்பத்துல இது மாதிரியான துகள்கள் உருவாக பக்கத்துல இருந்த எரிமலைகளும் சூரிய ஒளியினாலையுமே கூட உருகி இப்படி துளைகளா உருமாற்றம் அடைஞ்சிருக்கலாம்னு சொல்லப்பட்டாலும் இன்னைக்கு காலகட்டத்துல இப்படி கிரீன்லாண்டோட ஐஸ் தரைகள் உருகி அதுல துளை வர்றதுக்கு மனிதர்களால உருவான சுற்றுச்சூழல் மாசுபாடும் ஹீட் அதிகமாகி சூழ்நிலைகளை சிதைக்க மனிதர்களே முக்கியமான காரணமாவும் இருக்கலாங்கிற மாதிரியான ஒரு கருத்தும் முன்வைக்கப்படுது. அடுத்ததா டைனோசர் ஆன்செஸ்டர். முற்றிலுமா அழிஞ்சு போன டைனோசர் இனங்களை பொறுத்த வரைக்கும் பல்லாயிரம் வருஷம் பழமையான உயிரினம் தான். ஆனா டைனோசர்களுக்கே ஒரு மூதாத ரணம் பல மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்திருந்ததா சொல்லி ஒரு தகவலை ஜேர்னல் ஆஃப் வெர்டிபிரேட் பாலியான்டாலஜி பத்திரிகை முன்னிலையில வெளியிட்டிருந்தாங்க. ஏறத்தாழ இருநூத்தி ஐம்பது மில்லியன் வருடங்கள் பழமையான ஒரு ஆன்செஸ்டர் டைனோசரோட புதைப்படிமத்தை ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் வருஷங்கள்ல அண்டார்டிகா பகுதியில சில ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருந்தாங்க. அந்த காலகட்டத்துல அண்டார்டிகா பகுதியில டைனோசரஸ் இனத்தோட கிங்கா இருந்த அதோட சயின்டிபிக் நேம் அண்டார்டிகன்ஸ் சாக்லேட்னி உலகத்தோட மொத்த கண்டமும் பெஞ்சியாங்கிற பேர்ல ஒன்னா இருந்ததாகவும் ட்ரயாசிக் பீரியட்லயும் மிக பெரும் ரெப்டைல் வகைகள்ல ஒன்னா இருந்த இது பெர்மியன் பேரழிவு காலகட்டத்துல பெரும்பாலும் அழிஞ்சு போயிருக்கு. அதாவது எழுபது சதவிகிதம் அளவுக்கான டைனோசர் இனங்கள் அழிஞ்சு மீதி இருந்த முப்பது சதவீதம்ல தப்பி பிழைச்ச டைனோசர் இனங்களோட எலும்பு கூடுகளை தான் இன்னைக்கு தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் பூமிக்கு அடியில தோண்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறது ஆன்ஷியன் லைவ் ஆர்கானிசம்ஸ். இப்போ மனிதர்கள் வாழ்ற நிலப்பரப்பையும் தாண்டி ஆர்டி அண்டார்டிகா மாதிரியான பகுதிகளும் ஆராய்ச்சியாளர்களுக்கு ஏத்த ஒரு இடமா மாறிட்டு வருது. அதுக்கு ஒரு உதாரணம் தான் இப்ப நம்ம பாக்குற இந்த விஷயம். ரஷ்யன் சயின்டிஸ்ட் சில பேர் சில வினோதமான சிறிய வகை உயிரினங்களை ட்ரில்லிங் ரிக்க வச்சு பனிக்கட்டியை துளையிட்டு கேமராவை செலுத்தி ஆராய்ச்சி செஞ்சதுல உறைபனி சூழலையும் தாங்கி உயிர் வாழக்கூடிய சில பழமையான மைக்ரோ ஆர்கானிசம் சிலதை கண்டுபிடிச்சிருக்காங்க. குறிப்பா இது சைபீரியா பகுதியில ஆர்டிக் பிரதேசத்தை ஒட்டி கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. டெல்லாய்ட் ரோட்டிஃபர்னு பெயர் வைக்கப்பட்ட இந்த நுண்ணுயிர்கள் மைக்ரோஸ்கோப் வழியா மட்டும்தான் தெளிவா பார்க்க முடியும். உயிரினங்கள் எப்படி முழுவதுமா உறைஞ்சு போன சூழ்நிலையிலேயோ இல்ல வறட்சியான நிலையிலேயோ ஆக்சிஜன் குறைவா இருக்கும் போது வாழக்கூடியதா இருந்தா அத கிரிப்டோ பயோசிஸ்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான சூழ்நிலையில வாழ்ற உயிரினங்கள் கம்ப்ளீட் மெட்டபாலிக் அரெஸ்ட்ங்கிற ஒரு விதமான வளர்ச்சிதை மாற்றத்தை அடைஞ்சிருக்கும். அதாவது வளர்ச்சிதை மாற்றமே ரொம்ப ரொம்ப ஸ்லோவா தான் நடக்குங்கிறத அந்த உயிர்கள் பல காலம் வரைக்கும் உயிர் வாழ்ற சக்தியை கொண்டிருக்கும். இப்படி அந்த சைபீரியால கண்டுபிடிக்கப்பட்ட இந்த நுண்ணுயிர்களை ஆராய்ஞ்சப்போ ரேடியோ கார்பன் டேட்டிங்ல அதுங்களோட வயசு இருபத்தி நாலாயிரம் வருஷம் தெரிய வந்தது. மொத்த ஆராய்ச்சியாளர்களுமே இந்த ஒரு விஷயம் பிரமிக்க வச்சது. அது மட்டும் இல்லாம இந்த உயிரினங்கள் எல்லாமே பார்த்தனோஜெனசிஸ் வகை இனப்பெருக்கம் பண்ணக்கூடியது. அதாவது கருமுட்டையானது விந்தணுக்களை நுழையாம கருவா உருவாகி பிறக்கக்கூடியது. இத தமிழ்ல கன்னி பிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. ரஷ்யாளர்களோட இந்த ஆராய்ச்சி மூலமா செல்லுலார் ஆர்கானிசம் அப்படின்னு பல சில உயிரினங்கள் பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே இந்த பூமியில உருவாகி இருக்கலாங்கிற விஷயம் இது மூலமா நிரூபணமாகி இருந்தது. அடுத்ததா இன்கா கேர்ள். ஐநூறு வருஷங்களுக்கு முன்னாடி இறந்து பேய் மம்மிகேஷன் ஆன நிலையில இருந்த ஒரு பெண்ணோட மம்மிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் வருஷம் அர்ஜென்டினாவில தொல்பொருளா ஆராய்ச்சியாளர்கள் மண்ணுக்கடியில இருந்து கண்டுபிடிச்சு வெளிப்படுத்தினாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணோட உடம்ப ஆராய்ச்சியாளர்கள் தீவிரமா ஆராய்ச்சி செஞ்சு பார்த்ததுல அவங்களுக்கு அதிர்ச்சி தந்த ஒரு விஷயம் என்னன்னா, அந்த பெண் இயற்கையா இறந்து போய் மம்மிகேஷன் செய்யப்படல, ஏதோ ஒரு மதச்சடங்குக்காக உயிர் பலி கொடுக்கப்பட்டு அதுக்கப்புறம் தான் மம்மிஃபிகேஷன் பண்ணி ஆண்டிஸ் மலைப்பகுதியில புதைச்சிருக்காங்க. அந்த பொண்ணோட உருவம், நிறம், உடை இதெல்லாம் வச்சு பாக்குறப்போ இந்த பெண் இன்கா பழங்குடி இனத்தை சேர்ந்தவளா இருக்கலாங்கிற கருத்தை சொல்லி இருந்தாங்க. தொல்லியல் ஆராய்ச்சிகள் ஆராய்ச்சி பார்த்ததுல இன்னும் ரெண்டு மம்மிஃபிகேஷன் பண்ணப்பட்ட பாடியும் கிடைச்சிருந்தது. இன்னைக்கு இந்த பெண்ணோட மம்மிய அர்ஜென்டினா சால்ட்டுங்கிற இடத்துல இருக்கிற ஆர்கியாலஜிக்கல் மியூசியம்ல பாதுகாப்பா வச்சிருக்காங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறது மிஸ்டீரியஸ் ஐஷிப். மர்மமான கப்பல் மாதிரியான ஒரு ஒரு உருவத்தை சவுத் நியூசிலாந்து பக்கமா அடையாளம் கண்டுபிடிச்சிருக்காங்க. உடைஞ்சு போன தடிமனான பனிக்கட்டி மாதிரியே இருந்தாலும் அதோட உருவம் ஒரு பிரம்மாண்டமான கப்பல் விழுந்து கிடக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை தான் ஏற்படுத்தி இருந்தது. ஐஸ் கட்டி மற்றும் பனி சூழ்ந்த இடத்துல கண்டுபிடிக்கப்பட்ட இந்த கப்பல் ஏறத்தாழ நானூறு அடி நீளம் இருக்கலாம்னு கணிக்கப்படுது. அண்டார்டிகாவோட கோஸ்டல் ஏரியால இருந்து நூறு மைல் தொலைவுல இது கண்டுபிடிக்கப்பட்டிருந்தாலும் எப்போ எப்படி எந்த காலகட்டத்துல இது இந்த பகுதியை அடைஞ்சிருக்குன்னு தெரிய வராததுனால ஒருவேளை இது சீக்ரெட் நாசி ஃபேஸா கூட இருக்கலாங்கிற மாதிரியான தியரியும் நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சாங்க. இருந்தாலும் இது பாரிடோலியா மாதிரியான, அதாவது நம்ம கண்களுக்கு ஒரு சாதாரண ஐஸ் கட்டியே கப்பல் மாதிரி தெரிகிற தோற்றமா இருக்க கூட வாய்ப்பு இருக்கலாம்னு சொல்லப்படுது. ஃபைனலி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களுக்கு அப்படியே நம்ம newstamilonline சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.